கடையில் இருந்து இல்லை, ஒவ்வொரு கம்பு கம்பாக கிடைக்கக்கூடிய செடியை கொண்டு அப்படியே ஊனி வச்சு எல்லாம் கிளுத்து வந்திருக்கு. இங்கே எல்லாம் வராது, இருந்தாலும் இங்கே கொஞ்சம் உரம் இருக்கிறதுனால எல்லாம் அப்படியே முளைச்சி வந்து சின்ன சின்ன அரும்பு மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஜெவந்தி செடி இதில் 2-3 கலர் நிற்கிது. எல்லாம் இனி பூ பூக்கும்போது தான் தெரியும். இங்கே பாருங்க பூ, என்ன பூன்னா இதுதான். இந்த பூ தான் பூத்துருக்கு. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயே 2-3 கலர் நிற்கிது வீட்டில். பார்த்தீங்களா, பார்க்கவே அழகாக இருக்குல்ல. காற்றுல குட்டி அசையும் போது. இது என்னன்னு உங்களுக்கு தெரியும், எண்ணெய் காய்க்க உள்ளதுதான் கைதோணி. அப்புறம் இங்கே பாருங்க தக்காளி.
தக்காளி.
தக்காளி வேஸ்ட்டு காயெல்லாம் கொண்டு தட்டும் போது இதில் கொண்டு போட்டு வச்சுருந்தோம். அதுதான் இப்போது காய் காய்ச்சிருக்கு. உங்கள் வீட்டில் இது போல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா? சின்ன சின்ன செடிகளெல்லாம் நட்டு வச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அஞ்சு தக்காளி பார்க்க போறியா? அஞ்சு தக்காளி பாரு, தக்காளி. ஐயோ அஞ்சு என்ன பண்ண போறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பார்க்க விட்ட அஞ்சு, இது என்ன அஞ்சு தக்காளி. அஞ்சு குட்டிக்கு டெய்லி தோட்டம் பார்க்க வருவா. அவளுக்கும் விவசாயம் பிடிக்கும்ல. அப்புறம் மணத்தக்காளி குடல் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால அதுவும் வளர்த்துறோம். நிறைய காய் வந்திருக்கு. இனி எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிடும். பழுத்த உடனே அஞ்சுக்கு கொடுக்கணும். அஞ்சு இங்கே பாரு, மணத்தக்காளி பழம். சரி, பழமாக இல்லை, காய் தான் நிற்குது. இங்கே பாரு அஞ்சு, இது என்ன பாரு, இங்கே இரு காய் நிற்க பாரு.
பழக்கல்ல அஞ்சு பழத்தை புறத்தல்லனா பழம்னு நினச்சிட்டு படுபட்டுன்னு கடிச்சு தின்ன போயிட்டா. பழக்கல்ல தெரிஞ்சோன்னா முழிக்கிறா உட்காந்துட்டு. சரி, வேற என்ன? வேற இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆள் வாயை பார்த்துட்டு நிற்குது. வெள்ளச்சி இங்கே பாரு, சிங்கடி இங்கே பாரு, வெள்ளச்சி வெள்ளச்சி அஞ்சுவை பார்த்துட்டே இருக்கு. சரி இப்போ பார்த்தது போதும். அப்புறம் என்னது இருக்கு? இங்கே பாருங்க, ஒரே இடத்துல எல்லா விதையும் போட்டு போட்டு பொறுக்க வச்சிருக்கு. இது ஒரு கீரை செடி தான். இதுக்கு பேர் எனக்கு தெரியாது. அது இல்லை, வேற அந்த சோப்பு கீரை நிற்கல,
உள்ளே நிற்குது. சோப்பு
சின்ன இலையா நிற்கல கீரை.
தக்காளி பொன்னாங்கண்ணி கீரை மக்களா, பொன்னாங்கண்ணி கீரை
அஞ்சு எங்கே போகிற? வாங்க, அங்கே ஒன்றும் போகக்கூடாது.
மக்களா, தினாட்டியா பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரையா? இது தெரியல. அப்புறம் என்ன நிற்கணும் பார்த்தீங்கன்னா கைதோணி. சரி, கைதோணி இல்லை, சாரி, கீழா நெல்லி. அப்புறம் இது ஒரு பூச்செடி. இதில் ரோஸ் கலரில் ஒரு பூ பூக்கும். பார்க்க அழகாக இருக்கும் பூக்கும்போது.
இந்த செடியில் ரெண்டு மூணு கலர் வருது பூ. வயலட்டு, நீலம்.
அஞ்சு வா, அஞ்சு சைக்கிள் கேப்பில் அஞ்சு இறங்கி போகிறா பாருங்க. அஞ்சு.